இன்னைக்கு கதாநாயகி வரல அன்னைக்கு கதாநாயகி அஸ்வினி வரல அதுக்கு பதிலா வந்துட்டு நினைக்கிறேன் ஆமா நல்ல வேலை டைட்ல பாத்து வச்சிட்டு அவரை கூப்பிடணும் நம்ம நிர்வாணம் இப்போ டைட் வச்சு விட்டு அன்னைக்கு கூடி சீட்டு கூப்பிட்டோம்னு வச்சீங்களேன் நீங்களும் சேன ஆயுறது என்ன டைட்ல வச்சிருக்கோ அப்படின்னு தெரிஞ்சவங்க அவரை கூப்பிடணும் ஆமா ஓ கதாநாயகி இல்லாத குறைய தீத்து வச்சுட்டாரு அது பாருங்க ஆம்பளை போய் உட்கார்ல அவரு அப்படியா மாறிட்டாரு பெண் விஷயம் போட்ட உடனே ரெண்டு பேருக்கும் பெண்ணு அவர் ஆம்பளை இல்லையா அவர் அந்த அளவுக்கு படத்துல இன்னும் நினைச்சவங்க இன்னும் இல்லையோ கூல் சீரியஸுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டாரு ஓகே இருந்தாலும் பண்றோம் வார்த்தை முடியலாம ஒரு மெனக்கடல் இருக்கு பாருங்க ஒரு கெட்டா போட்டு

அனைவருக்கும் வணக்கம் இயக்குனர் மாயோன் சிவா துறப்பாடி துரப்பாடி அவருடைய சொந்த ஊர் ஊர் பாசத்தில் ஊரை சேர்த்துருக்காரு பேஸ் வாஷ கேமராமேனாக கண்ணி கண்ணி அப்படின்னாரு அவனங்க கண்ணி சொன்னார் எல்லாரும் கண்ணி அணியும் அறிமுகப்படுத்தினார் நல்ல வேலை கூடுச கண்ணின்னு சொல்லிடல இன்னைக்கு கதாநாயகி வரல அன்னைக்கு கதாநாயகி அஸ்வினி வரல அதுக்கு பதிலாக அவர் வந்துட்டு நினைக்கிறேன் ஆமாம் நல்ல வேலை டைட்டெலாம் பார்த்து வச்சுட்டு அவர் கூப்பிடணும் நம்ம நிர்வாகம் இப்போ டைட்டில் வச்சுக்கிட்டு அன்றைக்கி கூடுசி கூப்பிட்டு வச்சுக்கல நிகழ்ச்சி என்ன ஆகிறது அதனால் என்ன டைட்டில் வச்சிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிடும் கூப்பிடணும் கதனாகி இல்லாத குறைய தீர்த்து வச்சிட்டாரு அது போல உட்காரில் அடியா அப்படியா மாறிட்டார் பெண்ணும் போட்ட உடனே ரெண்டுக்கும் பெண்ணு அவர் ஆம்பளை இல்லையா அவர் அது அளவுக்கு படத்துல இன்னும் நடிச்சவங்க இன்னும் இல்லையோ கூசுக்கு கேரக்டருக்கு அப்படி இன்னும் ஆகிட்டாரு ஓகே இருந்தாலும் பண்ற வார்த்தும் இல்லாம ஒரு மெனக்கடல் இருக்கு வாருங்க ஒரு கெட்ட போட்டு ஒரு செட்டை போட பண்ணிட்டாருல அது நீங்க ரெண்டு பேரும் பார்த்துங்க ஒன்பது வருஷம் போட்டார் ஆம்பளை ஆமா கொஞ்சம் விசாரம் இருக்காண்டு பக்கத்தில் அந்த ராமன் தொட நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் ராமச்சந்திரன் ராமலட்சுமணன் ராமகிருஷ்ணன் சீதாராமன் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கோம் இங்க வந்து புதுசா ராம் பரதன் இந்த காம்பினேஷன் புதுசா இருக்கு ஆமா ஏன்னா ராம் பரதனும் சேர மாட்டாங்க அதிகமா ஏன்னா பரதன் நாடாளுக்கும் போதுதான் ராமன் வனவாசம் போயிட்டாரு இவர்கிட்ட சேர்த்து வச்சிருக்காரு ஓகே அதுதான் குளி வச்சிருவாங்க உடன்பிறப்பு அப்படிங்கிறது கூட இருக்கிறது இல்ல மனசுல இருக்கிறது தான் இருக்கணும் கூட இருக்கிற மாதிரி நிறைய நண்பரும் சரி எல்லாம் சரி கூட இருப்பேன் அதிகம் குழி இருப்பான் பசியா போச்சுல பக்கத்துல இருக்கான்ல இல்ல இல்லை வரதன் வந்து என்னைக்கு செருப்பு வாங்கனோ அன்னைக்கே முடிஞ்சு அன்னைக்கே ராமரோட உண்மையான தம்மினாயிட்டாரு நிறைய அவர் வாளனும் அந்த மேடையில வெளிப்படுத்தினாரு கதாசிரியரா அவர் இயக்குனரா ஆனா ஏதோ ஒரு வகையில அவர் நடிகராக்கி இருக்கு சினிமா வந்து நம்ம ஒண்ணு முயற்சி பண்ணுவோம் ஆனா உண்மையிலேயே சினிமா நெயிச்சு நம்ம முயற்சி பண்ணா நம்ம எதை நினைக்கிறோமோ அது இல்லைன்னா கூட இன்னொரு கதை திறந்து சார் அதான் சினிமா ஆமா நிறைய பேர் இருக்கு பாரதிய சார்னா அவர் நடிக்க வந்தவர் தான் இன்னைக்கு இயக்குனர் இமயம் இமயம் ஆயிட்டாரு நிறைய பேர் நடிக்க வந்தவங்க இருக்காங்க சினிமா நிறைய மாதிரி எல்லாம் நடக்கும் உங்களுக்கு நடிகரா வந்து சினிமா ஒரு புது கதை புது வாசல திறந்துருக்கு இருந்தாலும் நீங்க நடிகரா வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு நல்ல கதையெல்லாம் இருக்குன்னு தெரியுது உங்க ஆளுங்கம் என்னைக்கு ஒரு ஆளுங்கம் வரும்போது நம்ம நல்ல படைப்பு இருக்கு நம்மளால டயர்ட் ஆக முடியலையே நம்ம சரியான பிடிச்சது கிடைக்கல அப்படின்னு ஆளுங்கம் வெளிப்பட்டாலே அது உங்களுக்கு நல்ல படைப்பு இருக்குன்னு அர்த்தம் கண்டிப்பா சீக்கிரம் டேரக்ட் ஆயிருங்க சார் ஆமாம் ஆமாம் ஏக்குனர் ராம் வரலன் அப்படின்னு வரணும் சீக்கிரம் அப்புறம் மணிமாறன் ஆமாம் எங்கள் நடிகர் அவர் படம் நடிச்சிருக்காரு சிறு சிறு வேதங்களில் தான் கொடுத்துருக்கோம் ஆனால் இதில் பெரிய கேரக்டர் நினைக்கிறேன் ஆமாம் ஆமாம் இதுக்கப்புறம் பெரிய நடிகர் இங்க உருவாயிடணும் ஆமாம் நம்மளாம் போய் வாய்ப்பு கேட்கிற வரைக்கும் நம்ம ஒரு மூலிமா நடிகர் இல்லை படம் பார்த்துட்டு யார் வேணாலும் நடிச்சுட்டா பிள்ளையா அப்படின்னா அடுத்த இயக்குநர்கள் புடிசர் வந்து நம்ம கேட்டா தான் நம்ம வளர்ந்துட்டு அர்த்தம் இந்த படத்துக்கு பண்ணி வளர்ந்துருவியா மணிமாரன் எல்லாம் தேடுவாங்க பாடகி மீனாட்சி இளையராஜா ஓகே ஓகே ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்க இந்த ஆசிரியரை பத்தி பத்திரிக்கை ஆசிரியர் அப்படின்னா அங்கேயும் ஒரு ஆசிரியர் இருக்கார்ல ஆசிரியர்னால அது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்தான் ஆமாம் கரெக்டாக நிறைய பேர் நான் பேசியிருக்கான் ஊடகம் ஊடகம் பேசுவோம் பத்திரிக்கை பத்திரிக்கை ஆசிரியரை எல்லாம் உயர்த்தி பேசிட்டிங்க ஆமாம் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க ஆமாம் உங்களுக்கு தான் அந்த யூனிட்டுக்கு கண்ணி எல்லாத்துக்கும் சப்போர்ட் ஆகும் நல்ல படத்துக்கு இன்னைக்கு நான் பெருமைக்கு சொல்லலை இந்த ரெண்டு வருஷம் சரி சின்ன சின்ன படங்கள்லாம் இன்னைக்கு பெரிய அளவில் கிட்ட காரணமே ஊடகங்கள் தான் பெரிய ஸ்டார் படங்கள்லாம் அதுக்கு அவங்க ரசிகர்கள் வெட்டியட வச்சுருவாங்க சின்ன படங்கள் இன்னைக்கு வந்து நிறைய யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லையும் சரி நிறைய நல்ல நல்ல விமர்சனம் கொடுத்து வெட்டியடை வச்சுருக்காங்க எந்த படத்தையும் அவங்க வெட்டியிட வச்சிருவாங்க எப்படி அது ஆசிரியர் சில வேணும் போன மாதிரி பத்திரிகை ஆசிரியர்கள் மாதிரி அது மாதிரி கதாசிரியர் பாடலாசிரியர் ஆசிரியர் அதுக்கான தகுதி பாடலாசிரியர் அப்படின்னா அதுக்கான ஒரு பக்குவம் கதாசிரியர் அப்படின்னா முதல் தகுதி கதாசிரியருக்கு இன்னொருத்தன் கதைய திருடக் கூடாது அப்ப கதாசிரியர் இல்லாத திருட சொன்ன ராம பார சொன்னாருல முன்னெல்லாம் அங்கே எங்கேயோ கசிட்டு இருப்போம் ஒரு டீக்கர் உட்காந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கதை சொல்லுவோம் அப்போ அவங்க ஊரில் போனால் அங்கேயும் நண்பர் இருப்பாங்க அவங்க கதை சொல்லுவோம் யார் கிடைச்சாலும் நம்ம பண்ணி வச்சுரு கதையை சொல்றதா சொல்லி சொல்லிட்டே இருக்குது அப்போ ரொம்ப டெவலப் ஆகும் இப்போ அப்படி இது இல்லை ஏன்னா பயப்படுறாங்க அட்ட சொல்ல போய் இது எங்கே சொல்லிடுவானோ அப்படின்ட்டு ஒரு பயம் இந்த பயத்துலயே நிறைய பேர் இதயம் முரளி மாதிரி ஒருவர் சங்கர் மாதிரி அவன் காதல மனசுக்கு வச்சுட்டாங்கல்ல ஒரு மாதிரி ஒருத்தன் கரைய தனக்குள்ளேயே வச்சுட்டு அவன் பழத்துக்கிட்டு இன்னைக்கு இது பயமா இருக்கும் இன்னைக்கு கதை திருட்டு அப்படி இருக்கு இங்கிலீஷ் படம் பாக்குறாங்க ஹிந்தி படம் பாக்குறாங்க அவள்ட்டா போன்றாங்க வேற விஷயம் அதாவது வேற விஷயம் சக தமிழ் வீட்டுக்குள்ளேயே நம்ம நாளுக்குள்ளேயே டிஸ்கஸ் போச்சு டிஸ்கஸ் பண்றோம் அவன் இன்னொரு டிஸ்கஷன் போய் சொல்லிவிடுவாங்க ஒரு பயம் இப்போ அதுவும் போச்சு பயம் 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 கம்மியாசம் மாதிரி கதை பண்ணி கதை வெளி சொறக்கே பயமா இருக்கு மாதிரி மாதிரி கதாசிரியர்கள் வந்து அந்த ஆசிரியருங்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் சரியா மீனாட்சி இளையராஜா அவர்களே ஓகே இயக்குனர் மாயோன் சிவா அவர் பேசும்போது கவனிச்சேன் ரொம்ப பக்குவப்பட்டவராக இருக்காரு அவர் பேசுகிற விதமே தெரிஞ்சு வச்சு அவர் நிறைய லைஃப் அனலைஸ் பண்ணியிருக்காரு வாழ்க்கை அனலைஸ் பண்ணியிருக்காரு வரலாறு அனலைஸ் பண்ணியிருக்காரு அப்ப இல்லாம சும்மாலாம் இந்த மாதிரி படம் எடுக்க முடியாது இதுல வந்து எல்லாம் வழங்கியிருக்கு ஆன்மீகம் குலதெய்வ வழிபாடு சித்த மருத்துவம் எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம மறக்க கூடாதோ எந்தெந்த விஷயங்களா நம்ம மறந்து மறந்துகிட்டு இருக்கோமோ எந்த விஷயத்துல நம்ம தவிர்த்து இருக்கிறோமோ அதை எல்லாமே அடைக்கிருக்கார் கண்ணிங்கிற படத்துல நம்ம பெரிய கட்ட வளர்க்கணும்னா எது மறக்க கூடாதோ அத அப்படியே மனசு வச்சுட்டு இருக்கிறது எதோ மறந்து துறையுமோ அதை மறக்க மாட்டோம் பகையா இருக்கட்டும் விரோதமா இருக்கட்டும் துவகமா இருக்கட்டும் எப்போ நடந்த பிரச்சனையா இருக்கட்டும் அதையே மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையை நிமந்தனா பண்ணிடுறது நல்ல விஷயங்கள மறந்துவிட்டோம் அதில் ஒன்று இந்த சித்த மருத்துவம் நாட்டு மருத்துவம் இது ரொம்ப முக்கியமானது இதை ரொம்ப மறந்துட்டோம் இப்போ சுகர் இருக்குன்னா ஒரு வீட்டில் பார்த்தா பத்து பேர் தான் ஏன்னா எட்டு பேருக்கு சுகர் இருக்கு ஒரு டீ கடையில் ஆர்டர் கொடுக்குறான் சார் எட்டு டீ அதுல ஆறு சுகர் இல்லாம ரெண்டு நார்மலுங்கிறான் இப்போ ஒரு காலத்துல எட்டு ஆறு கொடுத்தா ஒன்னு சுகர் இல்லம்பான் இப்போ டி சுகர் போடாதையே ரெண்டு டி நார்மலா கொடுங்கிறான் எப்போ இப்போ இதே நான் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இங்கிலீஷ் மருந்து எல்லாம் சாப்பிடாம வாழ்ந்த காலத்துல யாருக்கு சுகர் இருந்துச்சு இந்த மருந்துகளை வர வர அதிகரிக்க அதிகரிக்கத்தான் எல்லாருக்கும் சுகர் பிபி வீட்டுல எட்டு பேருந்து ஆறு பேர் நோய் இருக்கான் ரெண்டு பேரும் இருக்கான் அவன் நூறு நாலு வருஷத்துல அவங்க நோய் வேலையா இன்னைக்கு குடும்பத்துல உறுப்பினர் அப்படிங்கிற விட தான் ஜாஸ்தி அது காரணம் நம்ம சித்த மருத்துவத்தில மறந்துதான் இன்னைக்கும் ஒரு காலத்து பதிலாக எனக்கு எனக்கு வந்து சின்ன வயசுல இந்த கோதுமை தோசை கேழ்வரகு கூழு இதெல்லாம் சாப்பிட்டா வருமான கொடுங்க அரிசி சாப்பாடு சாப்பிட்டா தான் அது வசதியான குடும்பம் இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு கோடிசுரம் தான் இன்னைக்கு கேழ்வரை சாப்பிடறோம் அவன் தான் கோதுமை சாப்பிடான் உள்காய போச்சு அப்ப இன்னைக்கு கொஞ்சமா அந்த தானியத்தோட உணவோட அருமையில் கொஞ்சமா தெரிய வந்திருக்கு கம்பு சாப்பிடு கேள்வி கேழ்வரை சாப்பிடு கோதுமை சாப்பிடு இன்னைக்கு அது கூட அன்னைக்கு திரும்பு நிறைய வீட்டில் பார்த்து நிறைய பேர் இன்னைக்கு சிறுதானங்களாங்க இன்னைக்கு ஆர்கானிக்ல இருந்து இன்னைக்கு வியாபாரம் குவிட்டு வருது இது வந்து ஆரோக்கியமான விஷயம் நம்ம அரிசியே போட்டு போட்டு இன்னைக்கு ஆர்கானிக் வந்து இன்னைக்கு சாதாரண அரிசியும் அது இன்னைக்கு விலை ஜாஸ்தி இருந்தாலும் நிறைய பேர் விரும்பி வாங்காங்க அது மாதிரி நாட்டு மருந்து கொரோனா வந்த காலத்துல யாரு போய் மெடிக்கலுக்கு மருந்து வாங்கினீங்க எல்லாம் கஷாயம் எல்லாருக்கும் போய் வந்த உடனே இன்னைக்கு சத்து அந்த நிலம் வந்த உடனே நாட்டு மருந்து ஞாபகம் தருது சராசரி இருக்கும்போது பக்கத்துல எந்த கிளினிக் இருக்கு எந்த மருந்து கடைக்கும் போனோம் இது எல்லாத்தையும் அந்த சிறப்ப சொல்றதுதான் இந்த கன்னி படத்தோட சிறப்பு எங்க அப்பா மருத்துவர் இன்னைக்கு நான் சில விஷயம் அதிகமாக பார்ப்பேன் எங்க கிராம சூழ்நில உள்ள வீடு தானே திட்டம் பாம்பு ஒடிச்சு வருவான் எங்க வீட்டுக்கு தீட்டு வரும்போதே ஆளு செத்த மாதிரி இருப்பான் மூச்சு வச்சிருக்க அப்படியே வைப்பான் ஒண்ணுல வேப்பில எடுத்து அப்படியே மதிச்சு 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 கஷ்டத்தை இறக்கிடுவாங்க அப்பா ஓட்டில் நிறைய பேர் ஊர்ல வைப்பாங்க கிராமங்களில் தேல் கூட்டுரும் நட்டுவாக்கிலேயே நட்டுவாக்கிலேயே வாங்க ஒண்ணுமே இருக்காது வேப்ப வேலையை வச்சு அப்படியே மஞ்சள் ஒரு பத்து தான் மஞ்சள் மஞ்ச அப்படியே விளக்கு வாங்கி அதை முடிச்சுக்குவோம் இன்னைக்கு அதெல்லாம் மாதிரி இருக்கு நடைமுறையில இதெல்லாம் நடந்திருக்கு இன்னைக்கு நடந்திருக்கு இன்னைக்கு எங்க வீட்டுல அந்த கிட்ட கல் அடிச்சுனா இன்னைக்கு நாட்டு மருந்துல அதை கரைக்கிறாங்க இன்னைக்கு நாட்டு மருந்து கரைக்கிறாங்க நீங்க அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டா அதை ஆபரேஷன் பண்ணுங்கிறான் அதை வந்து கல்ல உடைக்கணுங்கிறான் இவ்வளோ அளவு அளவு இருக்கு இப்ப ஒரே ஒரே முறை உடைக்க முடியாதுங்கிறான் நாட்டு முறை கிடைக்கிறான் எனக்கு திருப்பாச்சி படம் முடிஞ்சிருச்சு படம் முடிஞ்சு பஸ்ட் காப்பி பாக்குறோம் விஜய் சார் பார்க்கறாரு பிடிச்சி போச்சு அந்த திருப்தியோட போய் படத்துக்கு வந்தான் ஆனால் பார்த்து எதை கூட வாங்கிட்டு உடம்பு சரியில்லை தண்ணி குடிச்சாட வாங்கிட்டு வருது கொடுத்த எம்ஜிஆர் நகர்ல அப்படின்ட்டு நாட்டு மருந்து நான் போய் நாட்டு மருந்துல தான் இந்த கல்லை கரைச்சேன் சார் ஆப்ரேஷன் பண்ணல இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு இது வந்து நம்ம தேடணும் திரும்ப திரும்ப கிளினிக்கும் ஹாஸ்பிட்டலும் போய் இன்னைக்கு வந்து மனுஷன் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல பாதி மருத்துவத்துக்கும் பாதி குழந்தைகளோட படிப்பு செலுக்கும் போயிருது யாருக்கும் சேமிக்க முடியல ஒண்ணு ஸ்கூல்ல குடிக்கிறாங்க இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் குடிக்கிறாங்க இது மிக உள்ள காசை வச்சு வாழ்றது திரும்ப இருக்கு அப்ப நம்ம மறந்துட்டோம் சித்த மருத்துவத்தை மறந்துட்டோம் நாட்டு மருந்து மறந்துட்டோம் எல்லாம் மறந்து மறந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் நோயில ஆகிட்டோம் எல்லாருமே குலதெய்வ வழிபாடு இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா போவோம் ஒரு ஸ்டேஜ் தான் அது உள்ளே வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கும் ஆராயணம் பண்ணுறோக்கோ மந்திரம் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் நியமிச்சிருவாங்க அதுக்குள்ள போக முடியாது நம்ம போகிற சாமி கொள்ள போறோம் ஓகே அது அவங்க என்ன மந்திரம் சொல்கிறாங்கன்னு தெரியாது ஓகே நம்ம சாமி கும்பிட்டு நம்ம மனக்குறை இறக்கிட்டு வந்துடுவோம் ஓகே ஆனால் குலதெய்வங்கிறது அங்கே நாம தான் பூசாரி அங்கே நாம தான் ஐயர் நம்ம கையாலேயே நம்ம அபிஷேகம் பண்ணுவோம் நம்ம கையாலே அலங்காரம் பண்ணுவோம் நம்ம கையா தேங்காவோம் அரிசன் பண்ணுவோம் குலவெய்வங்கிறது நம்ம குடும்ப உறுப்பினர் மாதிரி குலதெய்வ திட்டமா வேண்டிக்கிற மாதிரி உருவா எந்த சாமிட்டு வேண்டிக்க முடியாது எந்த கோயிலா இருக்கட்டும் நம்ம கீழே நின்று போயிடு தள்ளு தள்ளு தள்ளும்பான் கோம்பான் நமக்கு இங்க ரோஷம் வரும் தள்ளி விட்டவன சாமிட்டு அங்க எந்த பக்தி வரணுமா நம்ம கோவம் வரணுமா அப்ப இங்க கோவம் இருக்கா பக்தி இருக்கானா ரெண்டு செகண்ட்ல கோவம் தான் இருக்கு பக்தி போயிருது தரும்புற அதுக்கு அதுதான் எழுதி அப்படிலாம் கோயிலா இருக்கு அந்த கோயிலுக்கும் போங்க தப்பே இல்ல குலதெய்வ வழிபாடுங்கிறது மிக மிக முக்கியம் வந்து நம்பிக்கையா நம்ம அம்மாட சொல்ற மாதிரி நம்ம அப்பாட்ட சொல்ற மாதிரி நம்ம குறை அம்மாட்ட அப்பாட்ட சொல்ல முடியல அந்த மாதிரி குலதெய்வத்தை போய் நம்ம உருகி வேண்டிக்கிட்டா அது மாதிரி உரிமை எதுவுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச தெய்வமா முதல் தெய்வமா நம்ம குலதெய்வம் தான் இருக்கணும் அது இன்னொன்னு நிறைய பேர் குலதெய்வங்கிறது சாமி இல்லை அது மூதாதையர்கள் முன்னோர்கள் அவருடைய பவரில் அங்க அடங்கியிருக்கோம் சிலர் ஆன்மீகம் நம்ம நம்புங்க நம்ம பிரச்சனை இல்லை நம்மளுக்கு தான் சாமி நம்ம எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையும் இல்லை நான் நம்மவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் குலதெய்வ வழிபாடுங்கிறது நம்ம குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி நம்ம நம்ம அது மாதிரி உரிமை எதுவுமே இல்லை அதோட பெருமையும் கன்னிப்படத்தில் சொல்லியிருக்காங்க நிறைய விஷயங்கள் அதாவது இயக்குனர் மாயும் சிவா வந்து ஏதோ படம் ஒரு கதை எடுத்து ட்விஸ்ட் இருக்குது ஒரு பொழுதுபோக்கு எடுக்கிறோம் அப்பெல்லாம் அந்த படத்தை எடுக்கிறார் ஆத்மார்த்தமாக எடுத்திருக்காருங்கிறது அது பேசும்போது நல்லா உதவ முடிஞ்சது இந்த மாதிரி படத்துக்கு புடிசு பெண்டாக இருப்பாங்க அவ்வளோ பணம் அட்டன் ஃபஸ்ட்டு சார் ஃபிரீ பண்ண சார் வேக்சன் படம் சார் அப்படின்னு கதையை சொல்லி ஒரு வியாபார நோக்கத்தோடு எடுக்கிற நிறைய ஒரு அதான் விரும்புவோம் அங்கே ஆனால் எந்த மாதிரி ஒரு கன்டென்ட்டை சொல்லி லொக்கேஷனே கிடைக்கல உங்களுக்கு இப்போது கதை கிடச்சிருச்சி லொக்கேஷன் கிடைக்கல லொக்கேஷனை தேடி உழைச்சி பலவம் பண்ணி அதனால் அதுக்கு ஒரு புடிசர் வந்து சமாதிச்சிருக்காருன்னா நீங்கள் குளித்துட்டு வேண்டிங்கள்ல அதோட படம் தான் அது ஆமா அந்த படம் வெற்றி அறங்க இந்த ஹீரோவின் பேரு அஸ்வினின்னாங்க அஸ்வினி தானே அஸ்வினி ஆமா அஸ்வினி வந்து ஏற்கனவே அஸ்வினி ஒன்று இருந்தாங்க உதிரி பூக்கள் சார் மயனசா படம் உதிரி பூக்கள் ஆமா அது படம் இன்னைக்கும் தம் தமிழ் படங்கள்ல மிகச்சிறந்த படம் வந்து உதிரி பூக்கள் அது நடித்தவங்க அஸ்வின் அஸ்வினி பின்னொரு அஸ்வினி உருவாயிருக்காங்க அப்புறம் இங்கேயும் ஒரு அங்கேயும் படம் பெரிய தாராணு கதனாயி அதில் அறிமுகமானாங்க திருப்பி ஒரு தாராணுத்தை வந்திருக்காங்க எல்லாம் பழைய ஹிட்லாம் வந்திருக்கு இப்போ ஆமாம் அதனால் இந்த படம் ஹிட் ஆகணும் இன்னொரு விஷயம் இடையில வந்து நாங்க இதில் பேசும்போது இப்ப ராஜன்சா பேசுவார் என்ன பேசுவாருன்னா சில திட்டுவார் திட்டுவாரு பண்றாங்க அப்படி பண்றாங்க இவ்வளவு பணத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது த ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பு உள்ள கோபம் இல்லை அக்கறை அப்ப நடிகர் இப்படி இருக்காங்க இவ்வளவு இவ்வளவு பண்றாங்க அப்படின்னா அவங்க நடிகர் மேல உள்ள கோபம் இல்லை சினிமா மேல உள்ள அக்கறை நிறைய இயக்கமா திட்டிருக்காரு இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க பிளானிங் பண்றது இல்ல அப்படி பண்றாங்க அந்த இயக்குநர் மேல உள்ள கோபம் உள்ள சினிமா நல்லா இருக்குங்கிற ஒரு அக்கறை அது மாதிரி நாங்க சில விஷயங்கள் சொல்லும்போது அது சினிமா உள்ள அக்கறையை தவிர ஒரு குறிப்பிட்ட இயக்குனர் ஒரு குறிப்பிட்ட நடிகர் மொழியோட கோபம் இல்லை எங்க கருத்து சில விஷயமும் எங்க கருத்து விட சில தவறாக இருக்கலாம் சிலருக்கு சரியா இருக்கலாம் ஆனா சில ஊர்கள் என்ன பண்றாங்க இப்போ நாங்க என்னமோ அரசியல் கட்சி தலைவர் மாதிரி இயக்குநர்லாம் நாங்கள இயக்குநா ஒற்றுமையா இருக்கோம் இயக்குநர்ல சில சில கருத்து ஏற்பாடு இருக்கும் ஆனா நாங்க சினிமா இயக்குநர்கள் இயக்குனர் தான் எல்லா இடத்துல நல்லா இருக்கணும் நாங்க நினைக்கிறோம் சில கருத்துக்கள் பேசும்போது அதை வச்சு சில பட்டு மட்டும் மரம் போட்டு எங்களை பிரிச்சிடாதியா ஜாதி எல்லாம் எங்களை சிறுவா நாளா இருக்கணும் மக்கள் வந்து அதனால எந்த பிரச்சனையும் உள்ளாயிரக்கூடாது மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும் இந்த மாதிரி விஷயத்துலதான் நம்ம பேசிக்கிறோம் தவிர இயக்குநர்களுக்குள்ள எந்த இயக்குனாலும் சரி எங்களுக்குள்ள எல்லாம் பகையோ நாங்க அவங்கள எதிரி நினைக்கிறதெல்லாம் சுத்தமா இல்லை எங்களும் சினிமா நல்லா இருக்கணும் சினிமா பார்க்க வரவங்க நல்லா ரசிச்சு பார்க்கணும் சினிமானால நாட்டு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இந்த ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருக்கோமே தவிர இதுல இவருக்கு அவரை பிடிக்கல அவருக்கு இவரை பிடிக்கல அதை நாங்கள் பேசுறத போடுறோம் சில போடுறது தான் பேசுறோம் அது ஓகே இடையில திருச்சி விட்டுறேன் இடையில உட்கார்ந்து சிலவர் வந்து அதை வச்சு ஒரு ஆர்வம் பண்ணிக்கிருக்காங்க ஊடகங்கள்ல பைசா அந்த வேலையை பாக்காதே நாங்க சொன்ன போடுங்க அவங்க பெருசுனாங்களோ அதை போடுங்க நீங்களா பயச எங்க இயக்குநர் உள்ள பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுறாதே நன்றி வணக்கம்